Archunavin M P பதவி பறிக்கப்படுமா? சபாநாயகர் கூறியது என்ன? தமிழர் தலைநகரில் பறிபோன மற்றுமொரு பகுதி, அனுரவின் ஆட்சியிலும் தொடரும் ஆக்கிரமிப்பு. அனுரவை இயக்கும் மறைக்கரம், ஈழத்தமிழர்களுக்கு அபாய எச்சரிக்கை. யாழில் திடீரென முளைத்த சோதனை சாவடிகளால் மக்கள் குழப்பம், பொய்யாகி போன அனுரவின் வாக்குறுதிகள். தமிழ் எம்பிக்கு நாடாளுமன்றில் இழைக்கப்படும் அநீதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி குறித்து குழுவொன்றின் விசாரணையின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு குழுவொன்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை செய்கின்றது. அதன் அறிக்கையை அடிப்படையாக வைத்து நாடாளுமன்றத்தில் அவரின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். புது வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று ஆரம்பமாகிய போதே சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் நாட்டப்பட்டுள்ள பதாகையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பதாகை ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மத்தியில் இது பெரும் பரபரப்பையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் எவ்வளவு பகுதி தொல்லியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது, அதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா, எதிர்காலத்தில் அப்பகுதியில் புத்தவிகாரை வருமா என்ற கேள்வியில் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தொல்லியல் திணைக்களத்தின் குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கடந்த இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவோடிரவாக குச்சவெளி பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை நாட்டப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த முதலாம் திகதியன்று மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி தமிழரின் தீர்வு விடயத்தில் இதுவரை எவ்வித சமிக்ஞையையும் வழங்கவில்லை என்றும் காலத்தின் கட்டளைக்கு அமைய தமிழரின் தீர்வு தொடர்பில் வெளிப்படையான முன்னகர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் தெரிவித்துள்ளார். மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களுடைய ஈழத்தமிழர்களின் பிரச்சினைகளை எங்களுடைய போராட்ட வரலாற்றில் நாங்கள் தீர்வுகளை நோக்கி நகர வேண்டுமாக இருந்தால் அந்த தீர்விற்காக கொழும்பிலிருந்து முன்னெடுக்கப்படும் நகர்வுகள் தொடர்பில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். வெறுமனே எங்களுடைய அபிலாஷைகளை கோரிக்கைகளை தன்னிச்சையாக நாங்கள் முன்னெடுப்பதை விட அவ்வாறான கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படுவதற்கு கொழும்பிலிருந்து அறிகுறிகளாக சமிக்ஞைகளை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய இடத்திலிருந்து இருக்க வேண்டும். இன்று பதவியேற்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய வலுவான கட்டமைப்புடன் இருந்தாலும் கூட கொழும்பிலிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வலுவான அரசியலில் எதை சாதிக்க வேண்டுமென்ற கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றதென அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட போலீஸ் சோதனை சாவடிகள் படையினரால் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிவுற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறித்த சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்த நிலையில் இலங்கையில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி anurakumara dissanayake யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் அங்கிருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. இந்த நிலையில் திடீரென அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கம் சோதனை சாவடிகளை தாமே அகற்றிவிட்டு மீண்டும் சோதனை சாவடிகளை அமைக்கப்படுகின்றமை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் வடமராட்சி கற்கோவளம் கடற்படை முகாம் விடுவிக்கப்பட்டு அக்காணி உரிமையாளர்களிடம் வழங்கப்படும் என அனுர அரசாங்கம் அறிவித்திருந்த நிலையிலும் இன்று வரை அக்காணி விடுவிக்கப்படவில்லை. இந்நிலையில் அனுர அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கைகள் பொதுமக்களை ஏமாற்றுவதாக உள்ளதாகவும் அனுர தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகள் காற்றில் பறப்பதாகவும் மக்கள் கடும் விசனம் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிற்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரம் ஒதுக்கப்படாமை தற்போது சமூக ஊடகங்கள் உட்பட பல செய்தித்தளங்களிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் இலங்கையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்ற ஆளும் கட்சியினருக்கு அறுபது வீதமும் எதிர்க்கட்சியினருக்கு நாற்பது வீதமும் என்ற அடிப்படையில் நேர ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சுயேட்சையாக போட்டியிட்டமையினால் அவருக்கான நேர ஒதுக்கீடு எதிர்க்கட்சியினரின் நேர ஒதுக்கீட்டில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் உரையாட எதிர்க்கட்சி அலுவலகத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சென்றிருந்த போது அவர் மீது எதிர்க்கட்சியினரால் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பில் முன்னாள் சபாநாயகரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முறைப்பாடு அளித்த போது இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து கடந்த டிசம்பர் பதினெட்டாம் திகதி இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இதுகுறித்து மற்றும் தனக்கு குறித்த நேர ஒதுக்கீடு தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா புதிய சபாநாயகரிடம் கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் புதிய சபாநாயகர் அர்ஜுனாவிற்கான நேர ஒதுக்கீடு செய்யாமை குறித்து பதிலளிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் டிசம்பர் பதினெட்டாம் திகதியிலிருந்து தற்போது வரை எதிர்க்கட்சித் தலைவர் இது குறித்து எவ்வித பதிலையும் அளிக்கவில்லை என நேற்றைய தினம் தனது உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தகவல் வெளியிட்டிருந்தார். அதாவது இன்று வரை தனக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் இதுகுறித்து தனக்கு எவ்வித பதிலும் தற்போது வரை வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு வருகை தரும் தனக்கு சரியான பதிலை தற்போது வரை எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட யாரும் வழங்கவில்லை என அவர் தெரிவித்திருந்தார். தனக்கான நேர ஒதுக்கீடு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ள போதிலும் எனக்கு சரியான பதில் வழங்கப்படவில்லை. ஆகவே தனக்கு சரியான பதிலை பெற்றுத்தருமாறு அவர் சபாநாயகரிடம் கோரியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சபாநாயகர் இது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அத்தோடு இது தொடர்பில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு ஆராயப்படும் எனவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.